மழை வேண்டியும் சமூக நல்லிணக்கம் வேண்டியும் நடைபெற்ற நூற்றுக்கும் மேற்பட்ட சுமங்கலி கன்னி பெண்கள் பங்கேற்ற குத்துவிளக்கு பூஜை. THENI மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் பழமை வாய்ந்த பகவதி அம்மன் கோவில் திருவிழா நடைபெற்று வருகிறது. இதில் நான்காம் நாள் நிகழ்ச்சியாக இளந்தென்றல் நண்பர்கள் குழுவினர் ஏற்பாடு செய்த குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. மழை வேண்டியும் சமூக நல்லிணக்கம் வேண்டியும் நடைபெற்ற இந்த குத்துவிளக்கு பூஜையில் பாப்பம்மாள்புரம் பகுதியை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட சுமங்கலி மற்றும் கன்னி பெண்கள் கலந்து கொண்டு பயபக்தியுடன் வழிபட்டனர். பூஜையில் பங்கேற்றவர்களுக்கு குத்துவிளக்கு மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் பரிசாக வழங்கப்பட்டன.
பகவதி தேவிக்கு எத்தனை அலங்காரம், சக்தியின் வடிவம் சங்க.
சொல்லியிருக்கார். மார்பில் வைப்பவர் மகாலட்சுமி. அதனால தாயாரிலே பெருமாளே இல்லை, தாயார் தான் பெருமாளுடைய அம்சம். அதனால பெருமாள் வைஷ்ணவ சம்பிரதாயத்துல தாய் அளவிலா செல்வம் தருவாய் போற்றி, ஆனந்த உள்ளாய் உள்ளாய் போற்றி, இருளெனும் பொருளாய் அடைவாய் போற்றி, வளமை நல்கும் வள்ளியே போற்றி.
அகிலமேரு மீதாட அபினகாடிதானாட அவளோடன்று அதிர வீசி.
சொல்லியிருக்கார். மார்பில் வைப்பவர் மகாலட்சுமி. அதனால தாயாரிலே பெருமாளே இல்லை, தாயார் தான் பெருமாளுடைய அம்சம். அதனால பெருமாள் வைஷ்ணவ சம்பிரதாயத்துல தாய்.